ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இன்றைக்கி மூணாவது சனிக்கிழமை. யார் யார் வீட்டில் எல்லாம் பெருமாளுக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு படையல் போட போகிறீங்க? அம்மா கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஏழு குண்டலவாடம், திருப்பதி ஏழுமலையான், சீனிவாசா, வெங்கட பெருமாள் யாருக்கும் எந்த குறையும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா வச்சுருக்கணுன்னு நான் ஏழுமலையாங்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம மூணாவது வீடியோ கொலுவை பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா? அம்பிகையை கொண்டாடும் காலம் நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, ஆனால் அம்பிகைக்கு நவராத்திரி. சரியா? ஒன்பது நாளும் சேர்ந்தது நவராத்திரி. அனைத்து இயக்கங்களும் ஆதார சக்தியாக இருப்பவள் அம்பிகை. ஆனால் அதனால் தான் நம் தேச பெண்களை நாம் தெய்வமாக போற்றுகிறோம். நவ என்றால் ஒன்பது, ஒன்பது என்று அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் புத்துணர்ச்சி பெருகும், மனம் செம்மையாகும். செம்மையான மனதின் எண்ணங்களும் செம்மையாகும், செயல்களும் செம்மையாகும், வாழ்க்கை செம்மையுடன் சிறப்பாகவும் இருக்கும். நவராத்திரி காலங்களில் ஏற்படக்கூடிய சகலவிதமான தோஷங்களும் நீங்கும். எனவே நவராத்திரி காலங்களில் அம்பிகையை பக்தி சிரத்துடன் நம் வழிபட வேண்டும். சரியா? இது மூணாவது வீடியோ. அம்மாச்சி டிப்ஸும் போடுறேன். ஏன்னா யாருக்கும் போர் அடிக்கக்கூடாது. வீடியோ பார்க்குறோம், அந்த அம்மா எப்போ பாரு சாமியை பற்றி சொல்லுது, இல்லைன்னா கோயிலை பற்றி சொல்லுது அப்படின்னு யாருக்கும் வந்து ஒரு சலுப்பு சங்கடம் வரக்கூடாது. அதனால் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அம்மாச்சி டிப்ஸு எல்லாம் கலந்து போட்டுட்ருக்கேன். எல்லாம் பாருங்கள், நல்லா போட்டு வீடியோ நல்லாவும் போயிட்டுருக்கு. என்ன லைவில் தான் யாரும் வர்றதில்லை, கொஞ்சம் கம்மியாக போகுது. அதுக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை பண்ணி நல்லபடியாக போடணும். என் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கணும். அதை மட்டும்தான் நான் எப்பயுமே சொல்லுவேன். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும்.